எனக்கு நெஞ்சு தொட்டு பார்க்குறேன், நான் உயிரோட இருக்கிறேன் ரெண்டு மாதிரிக்கு ஒரு சரியான மாதிரிக்கு சந்தோஷம் எனக்கு.
கரிமணி மாளிகை.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் சஸ்விகா.
நான் ஜெயசீலி.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய வீட்டுக்கு வெளியில நாங்கள் நிற்கிறோம். என்னம்மா, அதாவது வந்து உண்மைக்குமே நாங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் ஒன்று தெரிவிக்கணும்.
ஓ
எங்களை நேசி பார்க்குற உறவுகள் எல்லாருக்குமே ஒரு ரெண்டு நாளாக நாங்கள் வீடியோ போடலை. உண்மைக்குமே எங்கள் அம்மாவுக்கும் உடம்பு சுகம் இல்லை, எனக்கும் ஒரு ரெண்டு நாளாக வந்து உடம்பு தலையிடி ஒரு காய்ச்சல் குணம் மாதிரி. அப்போ அதனால வந்து உண்மையில வீடியோக்கள் எடுத்துக்கொள்ள இல்லாத ஒரு சூழ்நிலை உண்மையில். மற்றும்படி நாங்கள் ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை சொல்லணும் இல்லை, அதுதான் காரணம். வேண்டாம் எங்களை வந்து நீங்கள் கூடுதலாக நேசித்து பார்க்குறபடியாக தானே என்னடா வீடியோக்கள் வரையிலே என்று எதிர்பார்ப்போட வேற இருந்திருப்பீங்க. இன்றைய கூட சரியான மாதிரிக்கு உடம்பு சரியில்லை தான். ஆனால் எப்படியோ நாங்கள் கனநாள் வீடியோ போடாம விடையிலன்ற ஒரு காரணத்துக்காக நீங்களும் எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க தானே. அதனால வந்து இன்றைக்கு ஒரு நார்மலான ஒரு வீடியோவாக தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். என்னம்மா,
மற்றது பார்க்குற ஒவ்வொரு உறவுகளுக்கும் முதல் நாங்கள் மன்னிப்பு கேட்கணும். ஏனென்று சொன்னால் எங்களை நேசித்து எப்படிடா வரும் அதுவெல்லாம் பார்க்கணுமென்று சொல்லி ஒவ்வொரு உறவுகளும் எதிர்பார்ப்போடு இருந்திருப்பின. உண்மைக்குமே என்னை பார்த்தா தெரியும், அன்றைக்கு நாடக வீடியோ அடுத்தனால முகங்கள் கைகள் கால் எல்லாமே ஒரு வீக்கம் இயலாது. அதால் தான் நான் வீடியோ பதிவு செய்யலை. நீங்கள் நினைக்கலாம் நான் இல்லாட்டால் இவர்கள் செய்திருக்கலான்னு. இவருக்கும் மேலாது எனக்கு மேலாது. அப்போ ரெண்டு பேருமே இல்லாதபடியாக நாங்கள் வீடியோ எடுக்க முடியலை.
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று கூட ஒரு கனவு உண்டு. நான் எங்கள் வீட்டுக்காரர் கூட சொல்லல, சரியான மாதிரிக்கு நித்திரையில் ஒரு நேரம் கூட ஒரு நாலரை அப்படித்தான் வருமென்று நினைக்கிறேன். டைமு கூட பார்த்தேன்னா அப்போ நாங்கள் எங்கண்ட குடும்பமாக பார்த்து எங்கண்ட நாங்கள் மற்றது பொடியெல்லாம் இல்லாமல் சேர்ந்து ஒரு ரிப் கொண்டு வழுக்கிட்டு இருக்கிறோம். எங்கே நூறையிலேயே மாதிரி ரிப் கொண்டு போனால் ஒரு எப்படி சொல்கிறது, சரியான மாதிரி ஒரு உயரத்தில் நான் இந்த பாட்டிலே ஒரு கட்டிடம் மாதிரி கட்டியிருந்து சரியான மாதிரி உயரத்தில் வந்து பொடிய சொன்னாங்க ஏறத்தான் வேணும், ஏறியோக்கா பார்க்கத்தான் வேணுமென்ற மாதிரிக்கு. அப்போ ஏறிக்கொண்டே போகிறேன், ஏறிக்கொண்டே என்ன அறியாமல் ஒரு தலையை சுத்து. அப்போ நான் பொடியலுக்கு சொன்னேன், என்னால் ஏறையெல்லாம் இருக்குது, நீ வேண்டா ஏறுன்ற மாதிரி. அப்போ சொல்ல, எடே வாழ்க்கையில் என்னத்தை கண்டம் அனுபவிக்கத்தானே வேணும் ஏறுன்னு சொல்லி நான் அப்படியே விழுந்தில்லை போனேன். தலையை சுத்தி விழுந்து கட்டிலுக்கெல்லாம் விழுந்தே கிடக்கிறேன் நான். அப்போ எனக்கு பெரிய ஒரு ஒரு பய ஒரு பயம் மாதிரியே போட்டுது. அப்ப நான் அம்மா கூட இதை நான் சொல்லல பக்கத்துல.
இல்லை, ஆனா நீங்க அந்த அளவு தூரத்துக்கு போக கனால போயிருக்கிறீங்க. ஆனா கட்டிலுக்கெல்லாம் விழுந்துருக்கிறீங்க. என்ன
அப்போ எனக்கு நெஞ்சு தொட்டு பார்க்குறேன், ஒட்டி நான் உயிரோட இருக்கிறேன்னு ரெண்டு மாதிரிக்கு ஒரு சரியான மாதிரிக்கு சந்தோஷம் எனக்கு கட்டிலால விழுந்து. உடனே ஒலிம்பி நேரத்தை பார்த்தா நாலரை நேரம் சரியா. அப்போ ஒலிம்பி என்ன செஞ்சேன்னா வழியில கொஞ்சம் இருந்து போட்டு அப்போ தண்ணி எல்லாம் எடுத்து குடிச்சு போட்டு இந்த பாட்டு வந்து சடதரண்டு திருப்பி நான் படுத்துட்டேன்.
ஆனா நினைச்சிருக்கிறீங்களா என்ன இப்படி ஏதாவது ஒரு போவோம்னு நினைச்சிருக்கிறீங்களா? அதைத்தான் கனவா உங்களை காட்டி இருக்கு போல இருக்கிறேன்.
ம்
நாங்கள் இன்றைக்குமே ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன். நான் போர்டில் நிற்க சொன்னவ நாளைக்கு ஒரு சின்ன ரத்தம் டெஸ்ட் பண்ணி போட்டு ஒரு நாளைக்கு அந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு அப்படிலாட்டா போர்டில் நிற்க சொல்லி இருக்கிறேன்.
இல்லை
நான் இல்லாட்டாலும் என்னம்மா வீடியோக்கள் பதிவு செய்வினேன். தற்காலிகமாக மகனுக்கும் எனக்கு மேலாதபடியாக தான் ரெண்டு நாளும் நாங்கள் போடையில் ஒவ்வொரு உறவுகளும் எங்களை கைவிடாமல் எங்களுக்கு நீங்கள் ஒத்துழைப்பாக இருக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
ஏன் இல்லை அப்படின்னு இல்லை, உண்மையிலே எங்களில் வச்சிருக்கிற நேசம் வந்து எப்பயுமே அவைக்கும் குறைய போகிறதில்லை. நாங்களும் வந்து ஒரே மாதிரி தான் ஒரு அன்பு பாசமாக வந்து நாங்களும் வந்து பழகுறாக்களோட இருப்போம் மேனம்மா. அப்போ அதனால வந்து உண்மையில அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு நிலைமையில் கொஞ்சம் சரியில்லை தான்
என்னை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு குண்டா இருக்கு.
இருந்ததை விட அம்மா நல்லா ஊதி போயிருக்கிறா பலூன் மாதிரி. அப்போ அதுதான் பிரச்சனை. மற்றும்படி ஒரு இதுவுமே இல்லை. மற்றும்படி ஒரு தரமே குறைக்காங்க என்னண்டா என்னடா ரூபன் ஒரு முந்தி முதலண்டு சொன்னா வருத்தம் வருத்தம்ண்டு சொல்லிட்டு கொஞ்ச நாள் விட்டீங்க, புறா பார்த்து அம்மாவுக்கு வருத்தம்ண்டு சொல்றீங்களே அப்படின்ற மாதிரி.
அப்படி இல்லை, உண்மையை தான் நாங்கள் பதிவு செய்வோம். பொய் ஒரு காலமுமே பதிவு செய்ய மாட்டேன். ஏனெண்டா நீங்கள் திடீரென இன்றைக்கு நான் நிற்பேன், நாளைக்கு சில நேரம் போர்டில் என்னை மறைச்சிட்டா நாளைக்கு வீடியோவில் வேண்டி சொல்லுவேனே அம்மா போர்டில் என்றேக்க நீங்கள் வந்து நிற்பீங்க, நான் நேற்று நின்றவா இன்றைக்கு காணலேன்னு. அதால தான் நான் முற்கூட்டி இன்றைக்கு நான் உங்களுக்கு அதை பதிவு செய்ய சொல்கிறேன்.
மற்றது மற்றது வந்து அம்மாவுக்கு வந்து இப்போ உடம்பு இந்த பற்றி சம்பந்தமாக ஒன்றுமே இல்லை, சும்மா அந்த உடம்பு கையில் கொஞ்சம் வீக்கம் அதுதானே அம்மா உங்களுக்கு?
பட்டி சம்பந்தமாண்டு சொல்லி இல்லையே. இப்போ எட்டாம் மாதம் பெரிய டாக்டர் வந்து பார்த்துட்டு தான் ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் இல்லையோன்னு முடிவு சொல்ல போகிறேன்.
இல்லை சொ இடையில சொல்லியிருந்ததில்ல இப்போதைக்கு தேவையில்லை இந்த மாதிரி.
இப்போ உங்களுக்கு உடம்பு நிலை கொஞ்சம் ஓகேயா இருக்குது, பிரச்சனை இல்லையே நான் சொல்லிவிட்டவ.
ஆ
அந்த கிளினிக்கில் எனக்கு என்ன பார்த்து சொன்னவ, திரும்ப நீங்கள் உடம்பெல்லாம் ஊத முத்த வச்சுட்டீங்க வருத்தத்தை, பெரிய டாக்டர் என்னமோ கதைச்சு தான் உங்களுக்கு முடிவெடுக்கணும் என்று சொல்லி டேட் போட்டு தந்துருக்கேன்.
இல்லை எங்களுக்கு எல்லாருக்குமே இருப்போம் அப்படி ஒன்றுமே நடக்கக்கூடாது அந்த மாதிரி.
திருப்பி
சரி உண்மையில் அது நடக்கிற நேரங்களில் நம்மளாம் பார்ப்போம். இப்போ நாங்கள் என்ன வீடியோன்ற முதல் வந்து எங்கள்கிட்ட வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னால் எங்கள்கிட்ட சேனலுக்கு பெஸ்ட்டு வாரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனும். இப்போ என்ன வீடியோன்ற நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சு கொள்வோம். உள்ளே பார்ப்போம் வாங்க.
வீடியோக்குள்ளே வாங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை அன்று அம்மா வந்து நோமலாவை வந்து சமைச்சவா. அதைத்தான் இன்றைய இந்த நிலம் நாங்கள் நோமலாக சாப்பிட்டு தான் எங்கள்கிட்ட வீடியோவில் பதிவு செய்ய போகிறோமே நம்ம.
பதிவு செய்ய என்னடா நடுவே சாப்பிட்டு பதிவு செய்கிறேன்னா உங்களுக்கு முதலே சொல்லியிருக்கிறேன். அதால் நாங்கள் வீட்டில் சமைச்ச சாப்பாட்டை தான் இன்றைக்கு சாப்பிட்டு பதிவு செய்கிறோம்.
பதிவு செய்ய போகிறோம். கூடுதலாக வந்து கேனால் தானே சாப்பாடு வீடியோக்களும் போட்டு, அப்போ அதனால வந்து நாங்கள் நார்மலாக அம்மாண்ட கையாலே அம்மா சாப்பாடை போடக்க நாங்கள் நார்மலாக சாப்பிட போகிறோம்.
ம்
என்ன
மற்ற எங்கள்கிட்ட கோயில் ஒன்று கொடிய மாதிரி இருக்குது, அதால் மரக்கறி தான். ம்
அதால் மரக்கறி. மற்றபடி வெள்ளிக்கிழமை என்ன மச்சம் சாப்பிட்றீங்க நீங்கள் அப்படி நினைக்காதீங்க. என்னம்மா
வெள்ளிலையும் மரக்கறி தான்.
ம்
மற்றது நாங்கள் முழுமையாகவே இப்போ மரக்கறி தான். ம் ம் கோயில் வேற முடியும் வரை.
உண்மையாக மரக்கறி என்ன. அப்போ இப்போ நார்மலாக சாப்பாடை போடுங்க கேன மாதிரி.
ஓ இப்போ முதல் இப்போ சா சாப்பாட்டை சொல்லு.
ஆ சரி, சாப்பாடு சொல்லுங்க. சரியான வசி போலாங்கிற ரூபனுக்கு.
ஆமாம், தொப்பியாக கலட்டு கொண்டு வீட்டுக்கு அழைக்கிறீங்க.
ம் ஆ தொப்பியை பார்த்தி சாப்பாடு சொல்லுங்கம்மா.
ம் பொன்னி அரிசி சோறு, இதில் பருப்பு வெள்ளைக்கறி, பைத்தங்காய் பிளாக்கொட்டை குழம்பு, சோயா மிக்ஸு பிரட்டல், அப்பள மிளகாய், வடகம், பச்சை மிளகாய் பொரியல், பூசணிக்காய், கேரட் சம்பல்.
கேரட் சம்பளம்.
ம் இவ்வளோ தான் இன்றைக்கு எங்களுடைய சாப்பாடு, மதிய சாப்பாடு.
அப்போ அப்படியே ஓ அப்போ நல்ல சாப்பாடாக தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். மற்றது வந்து யோசிப்பீங்க, என்னடா மூன்று பேருமே நிற்கிறீங்க சின்ன ரசியாக வச்சுக்கொண்டு எங்கே ஒரு ஆள் இதில் காணையிலே என்ற மாதிரிக்கு யோசிக்க கூடும் உங்களுக்கு. அதாவது வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யாராயிரம் இப்போ அம்மா கெஸ் பண்ணியிருப்பேன் யாருண்டு.
அம்மோ
ஆ அம்மு வந்து தங்கண்ட மாமாவுக்கு வந்து நேற்றைய தினமும் நேற்றைய முந்தின நாள் முந்தின நாள் தினம் தாலி கட்டுன்றபடியாக இன்றைய தினம் சன்னதிக்கு வந்து எல்லாருமா வந்து மாமா மாமாக்களோட போயிட்டினோம்.
முந்த நாள்
அப்போ அதனால வந்து ஓ அப்போ அதனால வந்து லேட்டாக தான் வருவேன்டா அம்மு கோல் பண்ணிக்காக சொல்லியிருந்தது.
விருந்துக்கு போயிட்டான்.
அதனால அவங்க சாப்பாடு கொஞ்சம் இன்றைக்கு நைட்டுக்கும் கொடுக்காதேங்கோ.
அவ சன்னதியில் விருந்து சாப்பிட்றான்.
ஆ அதான் இல்லை இதை ஒரு வேளை அங்கே சாப்பாடு சரி ஒரு வேளை சாப்பிடாம வந்துட்டா இங்கே கொடுக்க வேணாம் சாப்பாடா.
அவ இரவு சோறு சாப்பிட மாட்டான்.
ஆ சரி, அப்போ நாங்கள் நார்மலாக இருந்து சாப்பிடுவோம். அப்போ அதுக்கு முன்னால் அப்படி இந்த தொப்பியை வந்து சாப்பிட சரியில்லை தானே என்ன ஒரு கலட்டி வைப்போமே.
ம் சரி, நான் சாப்பாடு போடட்டுமே.
ஓ சாப்பாடை போடுங்க
சரி, நீங்கள் இருங்கோ, நான் சாப்பாடு போடுறேன்.
போடுங்க போடுங்க, கொஞ்சம் போடுங்க. எனக்கு சாப்பிட மாட்டான் ரூபன்.
ம் உடம்பு இல்லாதானே.
ம் இல்லை உண்மையாம்மா கணக்கு சாப்பாடு போனா.
ஓ சொல்லி நீங்கள் தானே
ம் சரி,
சசியாகும் காணுமோ? ஆ இங்காலேயும் ரெண்டு பேர் நிற்கி நாங்கள் வேற இனியா சாப்பிட இங்கே பார்த்து கொண்டிருக்கோம், நாங்கள் சாப்பிட்றோம்.
அம்மா பாவம் தானே, நாங்கள் ஒரு அப்பளம் ஒன்று எடுத்து வைப்போம் தானே.
நீங்களும்
அப்படியே அப்படி இது பார்த்தீங்கன்னு சொன்னால் வடகம் ஒரு முக்கியமான ஒரு சாப்பாடு ஒன்று சேவை தானே.
அப்பளம் தான் எடுத்து வைக்கிறீங்களா என்ன சாப்பாடு? ஓ ஏனண்டா பூச்சியால் எல்லாத்துக்கும் நல்ல.
ம் ஓ அந்த குளிசையில போடாதேங்கோ, வடகத்தை சாப்பிட்டா சரி அந்த மாதிரி அம்மா சொல்கிறா.
ஓ ஓ உண்மைதான், நல்லா இருக்கு.
ம் அப்போ இது என்ன இது கேரட் சம்பளா?
பாருங்க பைத்தங்காய் பிரட்டை
Carrot carrot carrot.
Carrot carrot carrot.
ம் கறியில் விடுங்க செல்ல கையால். ஆனால் ஒரு ஏதாச்சும் ஒரு இல வகை ஒன்று சேர்த்துருக்கலாம் தான் நம்ம புல விட்டீங்க அன்றைக்கு. ம்
ஏழாவது இலவாக வெட்ட.
ம் ஏழாதன் என்ன செய்கிறேன்?
இப்போ இன்னும் கீரை வாங்கியிருக்கலாம், பக்கத்து கடையில் இல்லை. சரி, அப்பளம்.
ஆ அடுத்து நீங்களே உங்களுக்கு வச்சா சரி, எனக்கு எல்லாம் வச்சுட்டேன்.
சசியாக வச்சிருக்கலாம் தான் நீங்கள்.
இன்னும் உங்களுக்கு ரெண்டு ரெண்டு அப்பளம் வைக்கிறீங்க.
இல்லை, ஒவ்வொன்று சசியா குட்டிக்கு வடை வந்தா வர வடை வந்தா வர.
எங்கள் வயசு ஒரு போகிற நேரங்களில் கண் பார்வையில் கொஞ்சம் குறையுது. ஆமாம், இப்படி செய்வோமோ, போட்டி சாப்பிட்டு பார்ப்போம். ஆ ஆ போல சாப்பிட்றேன். ஆ சரியா, நல்ல ஒரு ஐடியா சரியோ.
ம்.
டைம் செட் பண்ணட்டும்.
ஓ
ஆ வேண்டாம், அம்மா தோத்தா போகிற எனக்கு மன கஷ்டமாக போகணும்.
இல்லை இல்லை, போட்டு ரெடி ரெடி.
ஆ ரெடியோ? ரைட், ரெடியா?
One two three.
ம் ரைட், பாப்போம். ரசியா வேண்டாம். ம்
அதுக்குமா சாப்பாடு சொல்லணும்.
சாப்பாடு
போட்டியான்னுட்டு வேணுமான்னு சாப்பிடக்கூடாது.
சாப்பாடம்மா நீங்கள் வந்து சொல்ல உண்மையாக நல்லா தான் சாப்பாடு நல்லாக்கா
ம் சாப்பாட்டுக்கு ரெடின்னு சொல்ல சிரிப்பு வருது.
வேணுமா?
வீடியோவில் பார்த்தேன் ஒரு புள்ள அந்த ரஜ்ஜி எழுதோழில் நிறைய போட்டுட்டு சாப்பிடுது.
ம் என்ன இது மச்சம் சாப்பிடாத நேரங்களில் நாங்கள் அதை நினைக்கக்கூடாது.
இல்லை, அந்த அப்படி நிறைய சாப்பிட்ற பிள்ளையே சாப்பிடுதோ எங்களால் இது சாப்பிடலாம்.
கையோ இல்லை.
அது அப்பளம் சாப்பிடலா?
சாப்பிடுண்டா
நம்ம அப்பளம் சாப்பிடுங்க.
வேண்டாம்.
சாப்பிட வேண்டாம் தானே வந்திருந்தா இப்போ போட்டியாக சாப்பிட்ருக்கா.
அதான்
இப்போ வெண்டால என்ன வயசு
ரெண்டாயிரம் வீடியோ முடிச்சு விடணும்.
சசியா? அம்மம்மா வெண்டா நீங்கள் ஒரு டான்ஸ் கொண்டாடணும். மாமா வெண்டா
ஆ யார் சாப்பிடு போல முடிக்கிறோமோ அவையே டக்குன்னு ஆட வேண்டியான்.
தம்பி மேலே நாங்கள் ரொம்ப சாப்பிட்றோம், பார்க்காதேங்க
ம்
சிரிக்கிறேன்.
ஆ இன்றைக்கு ஒரு வித்தியாசமாக தான் கிடக்கம்மா சாப்பாடு.
அன்றைக்குமே வித்தியாசமாக தான் நான் சமைக்கிறேன். நான் உங்களுக்கு தான் பிடிக்கிறதில்ல.
ம்
ம்
ஒன்றும் சொல்லிட்டு தான் சொல்லிட்டாமா.
வெண்டா காசு
ம் அப்போ தர்சி என்ன நினைக்கிறேன், சாப்பாடு எப்படி இருக்கு?
வேற லெவல்ல இருக்கு.
ம் பார்த்தீங்களா எப்படி குடுவை பார்த்தீங்களோ? ம் அங்கால அங்கால தஸ்மிமா கேட்டால் சொல்லுவார் சூப்பராக கேக்கு.
வேறு என்னன்னா தூ சூப்பராக இருக்காதுன்னு சொல்லுவேன்.
ம்
போட்டிக்கு ரெடியா
ம்
முடிஞ்சது.
சாப்பாடு சாப்பாடு போட்டு கொடுங்க அம்மாவுக்கு.
எனக்கு விளங்க
உண்மையிலே நான் என்னத்துக்காண்டி அப்படி சொன்னேன்னு சொன்னால் ஒரு வரைக்குமே சரியா தப்பு சொல்லுங்க அவங்க என்னத்துக்காண்டி மாமா சொன்னா அப்படியாண்டு போட்டுக்கு சாப்பிட்டு பார்ப்போம் அம்மா கேட்டுனாண்டு.
அம்மம்மா சாப்பிட்ற
ரெண்டு நான் சாப்பிட்டேன்.
ஆ
அம்மம்மா சாப்பிட்ற காட்டி
ரெண்டு நான் சாப்பிட்டு அம்மா வடிவா சாப்பிடட்டும்.
சுத்தத்தை சொல்லுங்க வடிவா வெக்கப்படாம.
அம்மம்மா சாப்பிட்ற காட்டி
அம்மா சாப்பிடாக்காண்டியோ பட்டா வீடே தசி அந்த கதையை பார்த்து கரண்டே நின்று வருது அப்பா. உண்மையில நான் என்னதுக்காண்டி அப்படி சொன்னேன்னு சொன்னால் அம்மா சாப்பிடுவோன்ற தான் நான் அப்படி சொன்னேன். இல்லாட்ட அம்மா வந்து வீடியோக்காண்டி கொஞ்சம் சாப்பிட்டு விட்டுருவா. இப்படி ஒரு ஐடியா ஒன்றை போட்டால் டக்குன்னு அம்மா சாப்பிட்ருவான்ற தான் நான் அப்படியே சொன்னேன். நான் என்னம்மா சரிம்மா யாரெல்லாம் சாப்பிடுங்க என்னம்மா? இல்லாட்டி திருப்பி ஒரு போட்டிக்கு வரீங்களோ?
வேண்டாம் வேண்டாம். எனக்கு தெரியும், நீங்கள் அப்படி சொல்லியே எனக்கு தெரியும். அப்போ இன்னும் பிள்ளைன்ற மனம் கோணக்கூடாதுன்னு சாப்பிட்டு முடியும்.
ம்
என்ன சரியா பிள்ளையோ?
சரி.
எப்போதும் பிள்ளைகள சந்தோஷம்தான் அம்மாண்ட சந்தோஷம்.
ம் உண்மைதான்.
என்ன அப்படி இல்லாட்டா நான் இப்போ குறைச்சி தான் சாப்பிட்டுருக்கேன்.
உண்மையில் அம்மா என்ன சாப்பா என்ன சாப்பாடு சமைச்சாலும் நான் வந்து உள்ளே தான் சொல்லுவேன், சாப்பாடு நல்லா தான் இருக்குது அம்மா. உண்மையாக நல்லா தான் இருக்கு. இன்றைக்கு அம்மா வர இல்லை, அதனால் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆட்கள் இல்லை. தங்கச்சி தெரியும் தானே, சின்ன பிள்ளைகளோட ஒன்றும் செய்யலாதோ, அவள் அழுது அன்பு உன் டியூஷனுக்கு போகணும், சின்ன பிள்ளை என்பவரை அவன் அழுது கொண்டு இருப்பான். அப்படி பிரச்சனை கொஞ்சம் இருக்குது. அப்போ அம்மாவே தான் இல்லாமல்
தண்ணியை நின்று செய்தாலும் லேட்டாக செய்தாலும் நல்லா செய்திருக்கு.
அடுத்த நாளைக்கு கூட நான் வேலைக்கு போகிறேன் கராச்சிக்கு. இதை கராச்சி போயிட்டு அப்புறம் மேலே நாலு மணியா
நான் பாட்டு போனேன். அப்போ நாளை வீடியோ
ஆ வீடியோ
சரி போட்டிக்கு முதல் ஆள் நான் தான் ரெண்டு இல்லை நான் சாப்பிட்டு பார்ப்பேங்க.
உண்மையில் நாங்கள்லாம் பிள்ளைலாம் சாப்பிட்டுட்டு எப்படின்ற மாதிரி பார்ப்போம்.
மான் சொன்னது பிள்ளை முடிச்சுட்டேன்.
ಕರಿಮಣಿ ಮಾಲೀಕ ನೀನಲ್ಲ,
ಮತ್ಯಾರು?
ಕರಿಮಣಿ ಮಾಲೀಕ.
தசன் என்ன செய்ய போகிறீங்க? மாமாவோட தொப்பியெல்லாம் போட்டுக்கொண்டு எங்கே போகிறீங்க? டான்ஸ் ஆட போகிறீங்களோ? இங்கே பாருங்க மாமா இருக்கா, ஆட போகிறீங்களோ?
சொல்லுங்க.
சரி ஆடைக்க பார்ப்போம் என்ன.
හොරෙන් බලා කියා පාන දේට වඩා දෙනෙත් පුරා තිබූ හැඟුම් මෝදු වෙලා ඉඟි දැසේ නුරා සිටියා මා බලා සඳ පායන යාමේ ඔබ මතක් වුණා. හොරෙන් බලා කියා පාන.
சரி ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே நல்ல மாதிரி எல்லாம் சாப்பிட்டு நார்மலாக குட்டிஸ் ஆகலன்ற சின்ன சின்ன ஸ்டெப்புகளை பார்த்துருப்பியல். இன்னும் ஆக்கள் நிறைய நிறைய திறமைகள் கணக்கை வச்சிருக்கணும். ஆனால் வழிகாட்டினம் இல்லை. ஏன்டா சாப்பிட்டதை முட்டு தானேன்னு தெரியாம இருக்கு. பிள்ளை நல்லா சாப்பிட்டுன்னு சொல்ல. ஆ சரி, நீங்களும் சாப்பிட்டீங்களே?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிடலையே.
சாப்பிட இல்லையா? ஓமா
சரி, அப்போ நாங்கள் இதுன்ற கருத்துக்களை மறக்காமலே நம்ம எப்படி சாப்பாடு எப்படி இருந்தன்ற மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு எங்களுக்கு உண்மையாக ரொம்ப பிடிச்சிருக்கு. அம்மா பார்த்தீங்கன்னா திருப்பியும் என்ன சாப்பிட்ற ஐடியாக்களையும் இருக்கு.
வேண்டாம், ரெண்டு நாளே தெரியல.
சரி வேண்டாம். ஆ அப்போ உண்மையில் வேறு விஷயம் ஒன்றும் சொல்கிற அளவுக்கு வேறு ஒன்றுமே இல்லை. அப்போ நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். அம்மா ஏதாச்சும் சொல்ல வேண்டியது?
ம் ச சசி ஆமாம்மா, அந்த சாப்பாடு எப்படி இருக்கு?
ஆ
ஆ என்ன சூப்பராக இருக்குது.
சூப்பராக கிடக்கு. அப்போ இதுன்ற கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
ஓ ஓமா.
ஆ என்ன இதோட முடிச்சுக்கொள்ளாம இதோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். மறுபடியும் சொல்கிறேன், இந்த கமெண்ட்ஸோட நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.